ஹாய் ஹலோ மக்களே, குட் ஈவினிங். ஏய் அழகாக இருக்கேன்னு கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்கே இன்னொரு விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்க, காட்டுறாங்க பாருங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து எவ்வளோ நேச்சராக எவ்வளோ அழகாக இருக்குது. நானும் ரசிச்சுக்கிட்டு தான் வந்தேன். ஆனால் ஸோ மக் மக்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழித்து இப்போ தான் ஸ்கை கொஞ்சம் கிளியராக இருக்குது. வியூ சும்மா சூப்பராக இருக்குது. இதில் க தோச்சு போட்டு துணி இதில் கண்டுக்காதீங்க. ஒரு அற்புதமான காட்சியை கண்டுபிடிச்சேன். இங்கே பார்த்தீங்களா மணி என்ன? மணி வந்து ஏழே கால். ஓகே, செவன் டுவெண்ட்டி. நீங்கள் பாருங்க, காட்டுறேன்.
Say my name.
What's your name?
Chennai Chennai South India. T shirt ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு வேர்வை. Travel travel. Hello. He is from Tripura. Hi.
You're goddamn right.
Hi hello மக்களே, குட் ஈவினிங். சரி அப்படியே இந்த பக்கம் அப்படியே வாக்கிங் வந்தேன். சரி ஈவினிங் தான் நான் லாகினே கொஞ்ச நேரம் அப்படியே சும்மா ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து இந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குல்ல இந்த வியூவு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குட்டியாக வந்து சின்னதாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி, ஒரு மினி மினி மினியோட மினி ஃபால்ஸ் மாதிரி சின்னதாக அங்கே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு. சவுண்டு கேட்குது. ஏய் அழகாக இருக்கேன்னு கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்கே இன்னொரு விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்க, காட்டுறாங்க பாருங்க. அந்த தண்ணி சத்தமே பயங்கரமாக இருக்கு பாருங்க. இதுக்குள்ளே வந்து அந்த தண்ணி ஊத்துற இடத்துல சிவலிங்கம் வச்சு ஆ வா ஆ பீஸ்னா இதாங்க பீஸ். அமைதி, அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி. பூச்சி கத்துற சத்தம், குருவி சத்தம், இதெல்லாம் படத்தில் வீடியோலையும் பார்க்குறதுக்கும் நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கும் சரியான டிஃப்ரெண்ட். ஒன்று வந்துட்டுருக்கோம்.
சரியான சாந்தியாக இருக்குங்க. சாந்தி சாந்தி. இங்கே அந்த ரூம்கார் இருக்கார், அவர்கிட்ட வந்து கேட்டேன் நான், நீங்கள் வெளியெலாம் ட்ர ட்ராவல் பண்ண மாட்டீங்களா, எங்கன்னா போக வேண்டியதானே அப்படி சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை எனக்கு இங்கேருந்து வர பிடிக்காது, இங்கேயே நல்லாயிருக்கு, ஐ நாங்கள் வெளியே போனால் ஒரே நாய் நாய்ஸியாக இருக்கும், இங்கே சாந்தியாக இருக்குது அப்படி சொன்னார். சாந்தி அவர்கிட்ட தான் அந்த வேர்டு தொத்திக்கிச்சு இப்போ எனக்கு. ஓ, இது என்ன மரம் வித்தியாசமாக இருக்குது, பார்க்க மாங்காய் மரம் மாதிரி இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல, மலைக்கு மேலே வளர்ந்துருக்கு. உங்களுக்கு எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஏன் இருக்குல்ல? இது வந்து HIMACHAL PRADESHில் தரம்ஷாலான்ற ஒரு தரம்ஷாலா உங்களுக்கு மோஸ்ட்டாக ஒரு சில பேருக்கு தெரியும். அங்கே நட்டின்ற ஒரு வில்லேஜ் இது. நம்ம வந்து அது அங்கே வீடுங்க இருக்கா, அது கடைசியில் அங்கே இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து எவ்வளோ நேச்சராக எவ்வளோ அழகாக இருக்குது. நானும் ரசிச்சுக்கிட்டு தான் வந்தேன். ஆனால் மேலே பார்க்க எப்படி இருக்கா, அப்படியே இங்கே கீழே பாருங்கள், பாருங்க ஃபுல்லாக பிளாஸ்டிக் குப்பையாக போட்டு தள்ளி வச்சுருக்காங்க. அங்கே இன்னொரு இடத்துல பார்த்தாங்கன்னா கும்பலாக மொத்தமாலாம் கொட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாம் இங்கே சுற்றி பார்க்க வரவங்க தான். இங்கே இல்லை, எந்த டூரிஸ்ட் பிளேஸ் போனாலும் இந்த மாதிரி நேச்சரான பிளேஸ் போனாலும் எல்லாம் சுற்றி நல்லா இருக்குது. அப்படியே குனிஞ்சு கீழே பார்த்தோம்னா ஒரே குப்பை, அதுவும் பிளாஸ்டிக் குப்பை. ஃபுட் வேஸ்ட்னா கூட பரவாயில்ல மக்கிற வேறு எதனா இயற்கை நேச்சர் குப்பையாக இருந்தால் கூட இந்த பிளாஸ்டிக் தின்னுட்டு ஜூஸு சிப்ஸு மயிறு மட்டன் எல்லாம் திண்டு திண்டு இங்கே போட்டு போயிடுறாங்க. அது ஒரு கவரில் போட்டு எங்கன்னா போகிற ஒரு குப்பை தொட்டியில் போட்டால் என்ன கேடுன்னு தெரியல இவங்களுக்கெல்லாம். எல்லாம் போகிறல இந்த காரில் போகிற தின்னுட்டு இப்படி தூக்கி போட்டு போயிடுறது. எல்லாம் சின்ன பசங்களாம் கிடையாது, எல்லாம் இப்போ பேரண்ட்ஸு பெரியவங்க பெரியவங்களும் இந்த மாதிரி வேலையை தான் பார்க்குறது. அந்த குழந்தை சாப்பிட்டு முடிச்சிருக்குமா, அந்த குழந்தை மட்டும் அதுக்கிட்ட இருந்து பிடுங்கி இப்படி காரில் தூக்கி போட்டுருது. அதுவுமே அதை இப்போ என்ன பார்த்து வளரும், போகிறப்ப தின்னுட்டு தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வளரும். நல்லா இருக்க இடத்துல இந்த மாதிரி நாஸ்தி ஆக்கிறாங்க குப்பையும் கூலியுமே போட்டு. அவங்களுக்கா ஒரு அறிவு வர தோணாதா, எப்படி இருக்குது இந்த இடம், இந்த இடத்த குப்பையை போட்டு நாஸ்தி ஆக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுவே தோணாதா இவங்களுக்குலாம். குப்பை போடுற நாய்ங்களுக்கு குப்பை போடுற தப்பு இல்லை, அது குப்பை தொட்டியில் போடணும். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை, அதை யூஸ் பண்ணிவிட்டு டஸ்ட்பினில் போடுங்க. இது ஒன்றும் டஸ்ட்பின் கிடையாது. ஓகே, நம்மளால் இந்த மாதிரிலாம் திருப்பி இதை இப்போ இந்த இடம் ஃபுல்லாக ஒரே பிளாஸ்டிக்காக போட்டு நாஸ்தி ஆயிருச்சு. இந்த இந்த இடம் ஃபுல்லாகவே நம்மளால இதே மாதிரி திருப்பி உருவாக்க முடியுமா? முடியாது. இது போயிருச்சுன்னா அவ்வளோதான். நேச்சுரலாக திருப்பி நம்மளால் உருவாக்க முடியாது. அதனால இருக்கிறதே ஒழுங்காக வச்சுக்கணும். பூமர் மாதிரி தான் இருக்கும் பேசுறதுக்கு, பட் இதுதான் பூமர் நினச்சாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி தான் ஆகணும். சொன்னாலும் நிறைய பேர் திருந்த போகிறதில்ல. அட்லீஸ்ட் யாராவது ரெண்டு மூணு பேராவது திருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிளாஸ்டிக் கவராது இங்கே குறையும்ல. ம் அதனால் சொல்கிறேன், தயவுசெய்து இங்கேன்னு இல்லை, டூரிஸ்ட் பிளேஸ்னு இல்லை, எங்கேயுமே ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு எங்கேயுமே தின்னீங்கன்னா குப்பை தொட்டியில் போடுங்க. இங்கே போடுறது குப்பை தொட்டி இல்லை அப்படின்னா ஒரு கவர்லேயோ எதுலேயோ போட்டு உங்கள் பேக்கில் வச்சுக்கிட்டு குப்பை தொட்டி வரப்போ எடுத்து குப்பை தொட்டியில் போடுங்க. நாய் கண்ட இடத்துல போயிடுற மாதிரி, பன்னி கண்ட இடத்துல போயிடுற மாதிரி இப்போ கண்ட இடத்துல போடாதீங்க. அப்புறம் அதுக்கு நமக்கு வித்தியாசமே இல்லாமல் போயிடும். சரி, இங்கே பாருங்கள், இந்த கல்லுலாம் தெரியுது என்ன கல்லுன்னு? இந்த மீன் தொட்டிலெல்லாம் போடுவாங்களே கலர் கலராக ஃபுல்லாக அந்த கல்லுங்க. இங்கே அப்படியே ரோட்டு ஓரத்தில் அப்படியே கண்ட மணி கிடக்கு இங்கே எல்லாம். இது வந்து கடையில் வந்து எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து கல் இதுலலாம் போட்டு அறுபது ரூபா ஒரு சின்ன அந்த இழந்தம்பழம் ஒரு நெட்டு மாதிரி போட்டு தருவாங்களே, அது ஒரு பத்து கல் போட்டு ஒரு ஐம்பது இருபது கல் போட்டு அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், கண்ட மீனி கிடக்கு. இங்கே வந்தீங்கன்னா எவ்வளோ வேணால் அள்ளிக்கலாம் நீங்கள். சூப்பராக இருக்குது. இங்கே இருந்தால் நம்ம இப்படியே அமேசானில் வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம் போல். அப்பப்போ அந்த அள்ளி போட்டு நாமளே இங்கேயே வீடு இருந்தால்.
Two hours later.
நேற்று சொன்னால ஒரு ஷார்ட் ரூட்டில் பூந்து கடைக்கு போனேனே, அது இதுதான், இந்த வழி தான். இது வேற ஆனால் ஃபோக்கஸ் ஆகி இருங்க. ஆ இப்போ நல்லா தெரியும், இந்த வழி தான். இப்போ வந்து கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்குது. அந்த டேர்னிங்க்கெல்லாம் ஃபுல்லாக மேலே ஏறுறது தான். அப்பா மூச்சு வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது நடந்து. இங்கே இருக்கவங்களுக்குலாம் பழகிட்டு இருக்கோம், நமக்கெல்லாம் இன்னும் பழகலை. ஆனால் ஓகே, நடந்து வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேசாக மூச்சு வாங்குது. அப்பா ஒரே மணி நேரம். மணி பார்த்தீங்கன்னா மணி வந்து இப்போ மதியானம் ரெண்டு மணி. என்ன எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது விடிகாலம் இருக்க மாதிரி இருக்குல்ல. ரெண்டு மணிக்கு இவ்வளோ பனியாக இருக்கீங்க. ஏன் கடைக்கு போயிட்டு பொருட்கள்லாம் வராங்க. இங்கே நிறைய வீட்டில் இந்த மாதிரி விளைய வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல. ம் எதனா கிழங்கா இருக்குமா, இல்லை மக்காசோளம் அந்த மாதிரி எதனா இருக்குமா தெரியல. அப்பா சும்மா சில்லுன்னு இருக்குங்க பயங்கரமா. நைட்லாம் சரியான மழை, பயம் எனக்கு. என்ன அந்த மலைப்பகுதியில் எதனா ஆயிடுமோன்னு ஒரு பயம். இந்த பயத்துக்கு ஈடு சேர்க்கிற மாதிரி கரெக்டாக ஒரு மூணு மணி போல் கரண்ட்டும் போயிடுச்சு. அல்ல விட்டுருச்சு. அப்படி ஈத்து போத்தியும் தூங்கிட்டேன். இந்த ஹை கை. ஸோ இது டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதுனால நிறைய பேர் இங்கே வர்றதுனால இங்கே வந்து பிஸ்னஸ் இடமா மாற்றிக்கிட்டே வராங்க. எப்படின்னா இங்கே எல்லாருமே நிறைய பில்டிங் பில்டிங்காக கட்டி கட்டி அதை வந்து வாடகைக்கு விட்டுறாங்க. இந்த ரூம் கொடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி நான் தங்கியிருக்கலாம். அந்த மாதிரி அவங்க அவங்க தங்கறதுக்கு வீடு கட்டுறதை விட பிஸ்னஸ்க்காக கட்டுறதை இங்கே நிறைய பேர் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட கட்டிக்கிட்டு இருக்காங்க. வர வழியெல்லாம் போன வாட்டி காலியாக இருந்த நிறைய நிறைய இடம் இப்போ வீடுங்களாம் ஆயிடுச்சு.
சரி பாருங்க, ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நிற்கிது. தெருநாயா இல்லை நார்மலாக தெரியல, கடிக்குமா?
முத்தே, டேய் முத்தான் பாக்குற பார்வை சரியில்லை.
லைட்டாக பயமாக இருக்குது பார்க்க. இல்லை இல்லை நல்லா நாய் தான், நம்மளுக்கு கண்டுக்காம போயிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லக்கேஜ் ஆச்சு, பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. ஆனால் என்ன மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. போனால் சத்தியமாக நனையிறது பிரச்சனை இல்லை, இந்த குளிருக்கு பயங்கரமாகிடும். ஃபோனுக்கு கூட கவர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பிரச்சனை இல்லை. என்ன எப்படி வந்து மாட்டிக்கிட்டேன். நின்றுச்சுன்னா நல்லாயிருக்கும், நிற்கணும். லேசாக தான் போகுது, போயிடலாம்னு பார்த்தேன். பார்த்தா மழை அதிகமாக பிடிச்சிருச்சு. ஓரமாக நின்றுருக்கேன். கொஞ்சம் லேசாக பெஞ்சா அப்புறம் இல்லை போயிடலாம் கடற்கடன்னு. ரொம்ப பெய்யுது, மொத்தமாக வந்துச்சுன்னா அப்புறம் ஈரமாயிடும், தாங்க முடியாது. ஃபோனுக்கு கவர் வச்சுருக்கேன், எனக்கு கவர் எடுத்துகிட்டு வரல. குடம் ஒன்று வாங்கணும் தான் போல், ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும். வாங்கினோம்னா ஒரு மாதத்துக்கு ஒரு புது குடம் வாங்கணுமா இருக்கிற இருபது நாளைக்கு அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. பார்ப்போம் என்ன பண்ணுறது. ஏன்னா மலிவான விலையில் கிடைக்கிற மாதிரி இருந்தால் வாங்கி இல்லை அமேசான் ஆர்டர் போட முடியாது, பார்ப்போம். கவர் கவர் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இங்கே எதிரில் இருக்க பில்டிங் கூட தெரியலங்க, அவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது. இப்போ ஃபோன் வந்து அது பேர் என்னது, ஃபோக்கஸ்லாம் ஆகலை. நிஜமாலுமே வியூவே இவ்வளோ தான் இருக்குது, எதுவுமே தெரியல முன்னாடி இருக்கிறது. இந்த கட்டைக்கு பின்னாடி எதுவுமே தெரியல பாருங்க. ஒரு பில்டிங் இருக்குது தெரியுதா? இது பல கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க மாதிரி இருக்குது. ஐம்பது மீட்டர் கூட எதிரில் தான் இருக்குது. திருப்பி ஒரு இடத்துல ஓரமாக ஒதுங்கிட்டேன். மழை கொஞ்சம் நல்லா பெய்யுற மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்த தாண்டோம்னா வேறு ஒதுங்குறதுக்கு இடமும் இல்லை. அதனால இங்கே கொண்டு நின்றுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நான் எழுதியிருக்கேன். ஸோ மக் மக்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு இப்போ தான் ஸ்கை கொஞ்சம் கிளியராக இருக்குது. வியூ சும்மா சூப்பராக இருக்குது. இதில் க தோச்சு போட்டு துணி இதில் கண்டுக்காதீங்க. ஏங்க இது வேறு ஸ்டக் ஆகுதா? இல்லை இல்லை ஓகே. ஐயோ இந்த பக்கம் வந்துடுறேங்க. பா ரெண்டு நாளாக ஒரே ஸ்னோவாக சி பனியாக இருந்தனால வியூ சரியாக தெரியல.
Time stood still, just like a photograph.
சும்மா சூப்பராக கிளியராக இருக்குது தான்.
You made me feel like this will last forever. Looking in your eyes,
தெரியுதா? அதெல்லாம் ஸ்னோ தான் கொஞ்சம் கொஞ்சமாக.
I see my whole life.
ஜானில் வந்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே ஸ்னோவாக இருக்கும்.
They say you know it when you know it, and I know.
அப்பா டேங்கப்பா.
Promise that you hold me close, don't let me go.
வந்து.
Take my heart, don't break it. Love me to my bones. All this time I've wasted.
Two hours later.
So hi மக்களே, பாருங்க ஒரு அற்புதமான காட்சி கண்டுபிடிச்சேன். இங்கே பார்த்தீங்களா மணி என்ன? மணி வந்து ஏழே கால். ஓகே, செவன் டுவெண்ட்டி. இங்கே பாருங்க காட்டுறேன். செவன் டுவெண்ட்டிக்கு எப்படி இருக்கு பாருங்க. காலைல இல்லை, சாயந்தரம் நைட்டு நைட்டு ஏழே காலுக்கு ஏதோ விடியிற மாதிரி இருக்கு இங்கே இப்போதான். அப்படியே அப்போ என்ன மேஜிக் மூமெண்ட்டாக இருக்கு எல்லாம். எனக்குலாம் என்ன சொல்றதுன்னே தெரியல, வார்த்தைகளே அடக்க முடியல, என்னால் பயங்கரமாக இருக்கு. ஊ நான் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், வீடியோ கால் சும்மா பண்ணி வியூ காட்டலாம் நான் காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அவன் தான் என்னடா இன்னும் இருட்டலையான்னு கேட்டான். இருட்டலையா, மணி நான் இருட்டு இருக்கு. மணி பார்த்தா மணி ஏழே காலு. அப்போ தான் நானே நோட் பண்ணேன், டே எங்கள் அப்பா மணி ஏழே கால் இருக்கு. இன்னும் எங்கே எப்படி இருக்கு பாருங்க. அப்பா இன்னும் அங்கே சூரியனே செட் ஆகலை, அப்படியே இருக்கு ரொம்ப நேரமாக. அந்த இடத்துல தெரியுதா? அது வந்து நட்டி சன்செட் பாயிண்ட். அங்கே போனோம்னா சன் செட் ஆகிற பார்க்கல. எனக்கு வேலை இருக்கிறதுனால போக முடியாது. அஞ்சு மணிக்கெல்லாம் லாகின் பண்ணியிருக்கோம். சாட்டர்டே போல் அந்த பக்கம் போனோம்னா சூப்பராக இருக்கும் அந்த சன்செட்டு. அதை பார்க்காம செத்துறக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சன்செட்டு வேற லெவலாக இருக்கும். அப்படியே கண்ணு எதிர நீங்கள் சூரியன் இறங்குறதே பார்க்கலாம். ஏய் என்ன கத்திக்கிட்டு இருக்க? நான் அப்புறமா சாட்டர்டே போய் போயிட்டு காட்டுறேன். அப்பா சரியான அற்புதம். இந்த மாதிரி நான் விட்னஸ் பண்ணவே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்படியே ஒரு நைட் நைட்டில், அதுவும் இந்தியாவுக்குள்ளே இருந்து டைம் சி பகலா ஏழு காலுக்கு இருட்டாமல் அப்படியே இன்னும் இப்படி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எட்டு மணி வரைக்கும் இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.